Welcome to Tamil treat. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி அப்டேட்டுகளை உடனுக்குடன் பெறுங்கள்.
மக்களவை இடைத்தேர்தல் தேதி நெருங்கிக் கொண்டிருப்பதால் அரசியல் கட்சியைச் சேர்ந்த அதிமுக, திமுக, பாஜக, காங்கிரஸ், பாமக உள்ளிட்ட கட்சிகள் அணி அணியாக தமிழ்நாடு முழுவதும் அனல் பறக்கும் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்நிலையில் அதிமுக புதியதாக ஒரு பிரச்சனையை சந்தித்துள்ளது. அதாவது கடந்த தீபாவளிக்கு ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் தளபதி நடிப்பில் வெளியான சர்க்கார் படம். சர்க்கார் படத்தில் அரசியல் வசனங்கள், இலவச பொருட்களை எரித்தல் போன்ற காட்சிகள் இருந்ததால் தமிழக அரசை சுட்டிக்காட்டியதாலும் சர்க்கார் வெளியான மறுநாள் அதிமுகவினர் ஆங்காங்கே தியேட்டர்கள் முன்பு போராட்டம் நடத்தி விஜயின் பேனர்களை கிழித்தனர். அந்த காட்சிகளை நீக்க கோரி தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய பிரச்சனை செய்து சர்க்கார் படத்துக்கு தடை விதித்து அந்த காட்சிகளை நீக்கி மீண்டும் சர்க்கார் படத்தை ரீ ரிலீஸ் செய்தார்கள். இதனால் விஜய் ரசிகர்களுக்கும் அதிமுக தொண்டர்களுக்கும் இடையே மிகப்பெரிய மோதல்கள் ஏற்பட்டது. தற்போது வரை அதிமுகவுக்கு அது ஆபத்தாகவே உள்ளது. இதற்கு பழிக்கு பழி வாங்க விஜய் ரசிகர்கள் அதிமுகவினர் ஓட்டு கேட்டு வர வேண்டாம் என்று போஸ்டர் ஒட்டி மிரட்டி உள்ளனர். சில பேர் அவர்களின் வீட்டு வாசல் முன்பு அதிமுக தலைவர்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளதால் கடும் அதிர்ச்சியில் உள்ளது ஆளும் கட்சி. இந்நிலையில் வரும் தேர்தலில் விஜய் ரசிகர்களின் ஓட்டு கண்டிப்பாக அதிமுகவுக்கு கிடைக்காது என்பது இதன் மூலம் உறுதியாகியுள்ளது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, வரும் தேர்தலில் அதிமுகவுக்கு விஜய் ரசிகர்கள் ஓட்டு போடுவீர்களா போட மாட்டீங்களா? உங்க கமெண்ட்ல சொல்லுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.